தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
சிதம்பரம் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற வேட்பாளர் முன்னாள் மேயர் கார்த்தியாயினி அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
CSC, AIDS, cyber security, VLSI design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற JNN Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code 1126.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும் நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
நான் தான் Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்ன மதுரை ஏஜென்ட் கலக்குதுல? நேத்து நம்ம சொன்னது வைரல் ஆயிடுச்சு பாத்தியாயா? 10 தொகுதிகள்ல கள நிலவரம் வேற லெவலா இருக்கு. இதெல்லாம் தாண்டி அந்த 10ல சிலது கன்வெர்ட் ஆகி வெற்றி பெறத்துக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம டெல்லி தாத்தா வேற சொல்லிட்டாரே, நம்மள குஷியா சொல்லிட்டாரு தெரியுமா?
ஆமா தம்பி, என்ன வரிசையா அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கியேப்பா.
நடக்குமா நடக்காத பாரு, வரிசையா நடந்துட்டு இருக்கு. பல முக்கியமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா லோட்டஸ் கட்சிக்கு ஆதரவான பல விஷயங்கள் களத்தில் நடந்து வருவதாக நமக்கு பட்சிகள் சொல்கின்றன. எஸ், முதல் விஷயத்திலிருந்தே ஆரம்பிப்போம். தேனி தொகுதியில் இலை கட்சியின் பிரச்சாரம் ஓட்டுறாங்க. ஆளே இல்ல, ஒன்னும் கிடையாது, யாருமே இல்ல. யார் வேட்பாளரை கூப்பிட்டுட்டு மதுரையை சேர்ந்த அமைச்சர் வந்து முன்னாள் அமைச்சர் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்காராமா. அவர் வந்து பிரச்சாரம் என்னதான் பண்ணாலுமே கூட ஒருத்தரும் கண்டுக்கிற மாதிரி இல்லையாமா. குறிப்பா இவர் வேற வந்து சும்மா இல்லாம சூரிய கட்சி வேட்பாளரை தாக்குறதை விட டைரக்டா குக்கர்காரை பத்தியே கடுமையா விமர்சிக்கிறாராமா. லோட்டஸ் கட்சியை பத்தி விமர்சிக்கிறாராமா. ஏப்பா உங்களுக்கு பிரதான எதிரியே சூரிய கட்சி தானேப்பா, என்னப்பா அவங்கள விட்டு இவங்கள பண்ற, அப்போ லோட்டஸ் கட்சி அவங்கெல்லாம் சொல்ற மாதிரி நீங்க பங்காளி தானா அப்படின்ட்டு ஊர் ஃபுல்லா பேச்சான். குறிப்பா இந்த தரம் உங்களுக்கு மூணாவது தரம் தாண்டி அப்படின்ட்டு கிண்டல் அடிச்சுட்டு போறாங்களாமா. இது மூணாவது தரமா அப்படின்ட்டு இலை கட்சிக்காரர்கள் இருக்க எதிர்கட்சினெல்லாம் நக்கல் செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. தேனியில் வந்து இம்முறை படுமோசமாக கள நிலவரம் இருப்பதாக இலை கட்சிக்குள்ளேயே வந்து அவங்க தேனிக்கெல்லாம் வந்து ஐயோ அப்படியே அப்படியே சோர்ந்து இருக்காங்க, என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இதுதான் நமக்கு முதல் அப்டேட், நம்ம சொன்ன அப்டேட்.
ஆமா தம்பி, ஒரு பக்கம் குரு, இன்னொரு பக்கம் சிஷ்யன்.
வணக்கம் முத்துகிருஷ்ணன். வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
குரு இந்த பக்கம் சனி பகவான் குரு பகவான் அப்படி சொல்லுவ, இல்ல ராகு கேதுன்னு சொல்லுவ, இல்ல சுக்கிரன் உச்சத்துல இருக்கு அதனாலதான் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லுவேன்னு நினைச்சா என்ன குரு சிஷ்யன் அப்படின்ட்ட.
ஆமா தம்பி, குக்கர்கார் குருவாச்சே, சூரிய கட்சியில நிக்கிறவர் சிஷ்யனாச்சே.
நடுவுல நீங்க எதுவுமே இல்லாம கேட்ச் 26.
இந்த குச்சி ஐஸ் வைக்கா போர்க்குள்ள ஒளிஞ்சிட்டு யாரு கூட ஐஸ் பாய் விளையாடுறா?
ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மிக முக்கியமான அப்டேட். இது வந்து பல உளவு அதிகாரிகள் வந்து முணுமுணுத்து வருகின்றனர். இதை அறிக்கையாக கொடுக்கலாமா, என்ன பண்ணலாம், இதை என்ன வச்சுக்கிறது, நிறைய இருக்கே, அப்படி கொடுத்தா திட்டிடுவாங்களோ அப்படின்ட்டு பல இன்புட்ஸை வந்து அவங்க முணுமுணுத்தது நமக்கு தகவலாக கிடைத்திருக்கிறது. அதன்படி மதுரை, தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை, அப்படியே நீங்கள் வந்து தேனி, இந்த பக்கம் அப்படியே சவுத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது நாகப்பட்டினம் வரைக்கும் வச்சுக்கோங்களேன். இந்த ஃபுல் பெல்ட்லேயும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அதாவது திருச்சிக்கு தெற்க அப்படியே கீழே ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைலண்டான வேவ் ஒன்று உருவாகி இருக்கிறது. அதன்படி அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பல சமூகங்கள் இருக்காங்கல்ல, ஜாதிகள் இருக்காங்கல்ல, அந்த ஜாதிகளில் பல ஜாதிகள் வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மேலே பொலிட்டிக்கலாக ஸ்ட்ராங்காக அவங்களுக்கு சப்போர்ட்டாக பல காலமாக இருந்து வந்திருக்காங்க. ஆனால் அவர்களில் பெரும்பான்மையானோர் இம்முறை லோட்டஸ் பக்கம் திரும்பியுள்ளனர். குறிப்பாக தெற்க பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம், அவங்க வந்து தொடர்ந்து வந்து இலைக்கு ஆதரவாக இருந்த நிலையில் கடந்த 4-5 வருடங்களாக இலைக்கு எதிரான திசையிலேயே இருந்து வரக்கூடிய நிலைமையில் அவர்கள் இம்முறை முழுமையாக லோட்டஸ் அணிக்கு ஆதரவை பிரகடனப்படுத்தி இருக்கின்றனர். குறிப்பாக குக்கர்காரரு, தேனிக்காரரு சேர்ந்திருக்காங்க. இந்த சேலத்துக்காரர் நேருக்கு நேர் எதிர்த்து இவர் இந்த நம்ம கரூர் நம்ம ஐபிஎஸ்காரர் இருக்கார்ல, அவர் வந்து மலையானவர் வந்து ஸ்ட்ராங்காக கொஷின் கேட்கறதெல்லாம் பார்த்துட்டு இவர் தான் பணமாள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, திருச்சி, தஞ்சாவூர் போன்ற டெல்டா மாவட்டங்களில் கணிசமாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம், அதே போல பல சமூகங்கள்லாம் வந்து அவங்க இன்னொரு சமூகம் தொடர்ந்து பல கோரிக்கைகளை வைத்து தெற்க இருக்கக்கூடிய ஒரு சமூகம், அவங்க எல்லாருமே வந்து லோட்டஸ் அணிக்கு ஆதரவை பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றனர். இதனால் மிகப்பெரிய டேமேஜ் எங்க இருக்குன்னு சொல்றாங்கன்னா இலை கட்சிக்கு தான் சொல்றாங்க. குறிப்பா விருதுநகர் போன்ற இடத்துல கூட அவங்க வந்து முரசு கட்சியோட ஓட்டு அதில் அவங்கள காமிச்சு தான் இந்த சில விஷயங்கள்லாம் பண்ணும், இதுதான் அதெல்லாம் இருக்குன்ற மாதிரி பல விஷயங்கள் கால்குலேஷன்ஸ்லாம் சொல்றாங்க. சரி, ஓகே, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். திருச்சிக்கு தெற்க ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கு. இவங்க வந்து முன்னாடி வந்து சூரிய கட்சி சொல்லுவாங்க, நெல்லை எங்களது எல்லைன்னு, அதற்கு பிறகு தொல்லைன்னுவாங்க. இது வந்து அப்படியே திரும்பி இலை கட்சிக்கு வந்துருச்சோ, திருச்சி எங்கள் இல்லை எல்லை, அதற்கு மேல் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்களோ. சரி, ஓகே, நம்ம எதுவும் பேச வேணாம், அடுத்த விஷயத்துக்கு போவோம். இதுதான் கள நிலவரம்.
போற போக்க பார்த்தா எல்லை மேலே போய்கிட்டே இருக்கும் போலேப்பா.
எங்களுக்கு எங்க பலம் என்னன்னு தெரியும்.
ஐயோ, அது தொல்லையாகாம இருந்தா சரி, ஓகே, நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். முக்கியமான விஷயம் என்னப்பா இது, கோவையில கேம்பெயின் ரொம்ப கலகலக்குது, எங்க கோவைக்கு மட்டும் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்றாங்க அவங்க அப்படின்னு பல குரல்கள் வரலாம். சில குரல்களும் இருக்கதான் செய்கிறது, நம்மளே பார்த்திருப்போம். இதுல மிக முக்கியமான விஷயம் நமக்கு கிடைத்திருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, கோவையில் மலையானவர் களமிறங்கியிருக்கிற நிலையில் அவருடைய ஒட்டுமொத்த கேம்பெயின் ட்ரையலையும் ஒட்டுமொத்த கேம்பெயின் அந்த விஷயத்தையும் யார் மேற்பார்வையிடுகிறார்னு கேட்டா சும்மா அதிரும்ல அப்படின்ற மாதிரி ஒருத்தர்.
என்ன தம்பி சொல்ற, யார் இவரு?
அது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆள். யார் அப்படின்னு கேட்டா மலையானவர் சிஷ்யர் என்றால் இவர்தான் குருவே சரணம் அப்படின்னு சொல்லலாம். இவர்தான் குரு.
குலோப் ஜாமுன்னா சந்தோஷா?
எஸ், சந்தோஷமானவரு. அவர் தான் வந்து இந்த ஒட்டுமொத்த கேம்பெயின் ட்ரையலையும் மேற்பார்வையிடுகிறார். பல முக்கியமான விஷயங்களை டிப்ஸ் கொடுக்கிறார். யார் யார் கேம்பெயின் வரணும் அவர்களை ஆலோசனை சொல்கிறார். பலரை வந்து அவரே வந்து பரிந்துரை பண்ணி நீங்க போய் பண்ணுங்க, பிரச்சாரம் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறார்.
Mic one.
Yes boss.
நீ என்ன பண்ற? மணமகன் அறைக்கு பக்கத்திலேயே என் நேரமும் நிக்கிற.
Okay boss.
Mic 3.
Yes boss.
நீ என்ன பண்ற? சமையல் கட்டு பக்கத்துல சமைஞ்ச பிள்ளை மாதிரியே இருக்க.
Okay boss.
அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்கிறோம், இளைஞர் அணியோட தேசிய தலைவர், நிதியமைச்சர், தேசிய தலைவர், பிரதமர் ரெண்டு டைம்னு பல விஷயங்கள் பல இது தொடர்ந்து கேம்பெயின் நடந்து வருகிறது. கோவைக்கும் நீலகிரிக்கும் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது காரணம் அங்கே ரெண்டுத்தையும் ஜெயிச்சிடலானே அவங்க ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக நம்புறதுக்கு ஒரு முக்கிய காரணம். அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா சமீபத்தில் நம்ம பார்த்துருப்போம், அங்கே வந்து இவர் கூட்டணி கட்சி, லோட்டஸ் கட்சியோட கூட்டணி கட்சி, அதுவும் தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சி இல்லை, ஆந்திராவில் கூட்டணி கட்சி, நாயுடுகாருவோட பையன் அவர் வந்து ஒரு முக்கியமான யாரு, என்டிஆர் பேரன், அவரே வந்து கோயம்புத்தூர்ல இவர் மலையானருக்கு ஆதரவாக தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் அப்படின்ட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு போனாரு. இந்த இதுதான் நமக்கு ஒரு முக்கியமான அப்டேட் கிடைத்திருக்கு. இவரை வர வைத்ததும் சந்தோஷமானவரே அவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தான் வந்து இவரை வந்து வர வச்சிருக்காரு. அவரே இந்த அவரோட முன்னெடுப்புலேயே இந்த விஷயம் நடந்திருக்கிறது. முக்கியமான விஷயம் இதுல என்ன அப்படின்னா, கோவை தொகுதியில் கணிசமான அளவுக்கு வந்து தெலுங்கு மொழி பேசும் மக்கள் இருக்கின்றனர். குறிப்பா அங்க நம்ம ஆந்திரால முதல்வர் இருந்தார்ல நாயுடு, அவரோட சமூகத்தை சேர்ந்தவங்களே பலர் வந்து கோவையில பெரும்பான்மையா இருக்காங்க. குறிப்பா இது இலக்கட்சியும் வந்து ஒரு புது ஸ்ட்ராட்டஜியா அவங்கள இது பண்றதுக்கு ஏற்ற மாதிரி கேண்டிடேட் வந்து பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம இதை இறக்கியே தீரணும்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியை முன்னெடுத்திருக்கிறார்கள்.
Master plan.
அதனால மட்டும் இல்ல, சமீபத்துல பார்த்திருப்பீங்க, கோயம்புத்தூர்ல ஒரு 6-7 மாசம் முன்னாடி மாவட்ட தலைவராக இருந்தவர் ராஜினாமா பண்ணிட்டு போயிருந்தாரு. அவரு பார்த்தோம் அப்படின்னா இம்முறை வந்து டக்குன்னு வந்து நான் திருப்பி வரேங்க, எங்க தலைவரை வந்து எம்பி ஆக்குவேங்க அப்படின்ட்டு அவரும் வந்து தொடர்ந்து பதவியிலேயே இல்லாட்டியும் மலையானவர் பின்னாலேயே ஒவ்வொரு இடத்துலையும் அவர் இருக்கிறார். அவரும் வந்து யாரால் வரவழைக்கப்பட்டார் அப்படின்னா மலையானவரே வந்து அப்படி சொல்லி வாங்கப்பா எங்களை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா சொல்லி அவரையும் அரவணைத்து நல்ல ஒரு ஜாம் பாக்கட இறங்கணும்ப்பா, சும்மா நான் இறங்க மாட்டேன், இறங்கிட்டா அடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அடிக்கிறோம் டார்கெட்டை அப்படின்ட்டு இறங்கி அடிக்கிறார் மலையானவர். எல்லாம் கனியுமா? Wait and watch.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.